வணக்கம். இன்னைக்கு வீடியோல கும்பராசிக்கு இன்னையிலிருந்து ஒரு வருடம் எப்படி இருக்கும், இந்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையில் என்ன மாற்றம், என்ன அற்புதம் நடக்க போகுது. சனி பயிற்சியும் நடந்தாச்சு, குரு பயிற்சியும் நடந்தாச்சு, ராகு கேது பயிற்சியும் நடந்தாச்சு. இன்னும் ஒரு வருடத்திற்கு நீண்ட கால கிரக பயிற்சி எதுவும் கிடையாது. அப்படிப்பட்ட இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை சரியாக திட்டமிடுவதற்கும், உங்கள் வாழ்க்கையில் பல்வேறு தடைகள் கடந்த காலங்களில் இருந்தது, அந்த தடைகளை எல்லாம் நீக்கி நம்ம எப்படி வெற்றி பாதையில் பயணிக்கலாம், அதிர்ஷ்டங்களும் அற்புதங்களையும் எப்படி ஆக்டிவேட் செய்யலாம், நம்மளோட வெற்றி கணக்கை தொடங்குவதற்கான வழி என்ன அப்படிங்கிற எல்லாவற்றையும் டீட்டெயிலா பார்க்கலாம். எல்லா நபர்களுக்கும் எல்லா வயதில் இருப்பவர்களுக்கும் இந்த வீடியோவில் பலன் இருக்கிறது. அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவில் நலிந்தவர்களுக்கு நல்லாசி தரும் யோகாதி யோகம் தரும் நவ குஞ்சரம் அப்படின்னா என்னங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அப்ப அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை நீங்க தொடர்ந்து பார்க்கணும், ஸ்கிப் பண்ணாம பார்க்கணும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துட்டு இந்த வீடியோவை லைக் பண்ணும் பொழுது நிறைய கும்பராசி கும்ப லக்னக்காரர்களுக்கும் அவர்களின் வாழ்க்கையில் ஒரு அருமையான ஒளி தீபம் ஏற்றுவதற்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதற்கு நீங்கள் உதவிகரமாகவும் இருக்கலாம். உங்களோட வாழ்க்கையில அதிர்ஷ்டத்தையும் அற்புதத்தையும் தடைகளையும் நீக்கக்கூடியவர். நீங்க எப்பெல்லாம் மனம் சோர்ந்து இருக்கிறீங்களோ, எப்பெல்லாம் கவலையோடு கண்ணீரோடு இருக்கிறீங்களோ, அப்பெல்லாம் உங்களோட கவலையையும் கண்ணீரையும் தீர்க்கக்கூடிய வல்லமை பெற்றவர் உங்கள் ராசிநாதனான கர்ம காரகனான சனி பகவான். எந்த ஒரு விஷயத்தை செய்யும் பொழுதும் கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் மனதில் நினைக்க வேண்டியது, வழிபட வேண்டியது சனீஸ்வர பகவானை. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானை வணங்கும் விதமாக இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸ்ல போய் ஓம் சனி பகவானை போற்றி என்று பதிவிடுங்கள். நிச்சயமாக சனி பகவான் உங்கள் குறைகளையும் உங்கள் கஷ்டங்களையும் உடனடியாக தீர்த்து வைக்கக்கூடியவர். இந்த ஒரு வருடத்துல உங்க ராசிக்குள்ள ராகு, இரண்டாம் இடத்தில் உங்கள் ராசிநாதன் சனி பகவான், ஐந்தாம் இடத்தில் குரு பகவான், உங்களோட ராசிக்கு ஏழாம் இடத்தில் கேது. இதுதான் இந்த ஒரு வருடமும் இருக்கக்கூடிய கிரக அமைப்பு. இந்த ஒரு வருடத்தில் சனி பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய மூன்றாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தையும், சனி பகவான் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தையும், தன்னுடைய பத்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தையும் பார்க்க போறார். அதே மாதிரி குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து தன்னுடைய ஐந்தாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். அதே போல் தன்னுடைய ஏழாம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். தன்னுடைய ஒன்பதாம் பார்வையால் குரு பகவான் உங்கள் ராசியை பார்க்கிறார். இதையெல்லாம் வைத்துதான் உங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். ஒரு ராசிக்கு அல்லது லக்னத்துக்கு அஞ்சுல குரு வந்து அமர்ந்தால் அது மிகப்பெரிய யோகத்தை தரும். அஞ்சுல குரு கெஞ்சினாலும் கிடைக்காதுன்னு ஜோதிடத்துல சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்து ஓர் ஆண்டு காலம் உங்களுக்கு பல்வேறு உன்னதத்தை தரப்போறார். 5ஆம் இடத்தில் குரு வந்து அமர்ந்தாலே பதவிகள் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், முன்னோர்களின் சொத்து கிடைக்கும், நமக்கு பெரியவர்களின் ஆசீர்வாதம் கிடைக்கும், நீண்ட காலம் எதிர்பார்த்த பல்வேறு வாய்ப்புகள் வரிசையாக நமக்கு வரும், மங்கள விஷயங்கள் பல்வேறு விஷயங்கள் வாழ்க்கையில் உடனடியாக நடக்கும். இதை எல்லாவற்றையும் தரக்கூடியவர் குரு பகவான். 5ல வரக்கூடிய குரு தான் 9, 11, 1 ஆகிய இடங்களை பார்ப்பதால் 9ஆம் இடத்தை குரு பார்க்கும் பொழுது யோகங்கள் ஆக்டிவேட் ஆகும். அது பணம் சார்ந்த யோகமாக இருக்கலாம். பல நபர்களுக்கு லாட்டரி யோகம் கூட இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அப்படிப்பட்ட வாய்ப்பையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். தந்தையோடு இருந்த கருத்து வேறுபாடு, தந்தை வழி உறவுகளோடு இருந்த கருத்து வேறுபாடு நீங்கி அவர்களோடு அந்யோன்யம் கிடைக்கும். தந்தையின் சொத்துக்கள் ஏதாவது உங்களுக்கு வராமல் இருந்தாலோ அதில் ஏதேனும் சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகளினால் பிரச்சனை போன்றவை இருந்தா அது எல்லாமே சரியாகும் வாய்ப்பை 5இல் அமரும் குரு 9ஆம் இடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை, அறிவாற்றல் உள்ள குழந்தை, அழகான குழந்தை, நீங்கள் விரும்பிய குழந்தை பிறக்கும் ஒரு அற்புதத்தையும் குரு பகவான் ஏற்படுத்தி தருவார். 5ல அமரும் குரு தன்னுடைய 7ஆம் பார்வையால் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான தனுசு ராசியை பார்க்கிறார். தனுசு ராசி என்பது குரு பகவானின் வீடே. அப்ப தன் வீட்டையே குரு பகவான் பார்க்கிறார். தன காரகனாகவும் இருந்து பார்க்கிறார். உங்களுக்கு லாபஸ்தானாதிபதியாகவும் ஆசை நிறைவேறும் இடத்திற்கும் அதிபதியான குரு தன் வீட்டையே பார்க்கிறார். அப்ப ஆசை நிறைவேறும், லாபத்தின் அளவு பன்மடங்கு பெருகும். இவ்வளவு நாள் தொழில வளர்ச்சி இல்ல, வியாபாரத்துல சரக்குகள் தேங்கி கிடக்குது, எங்களோட வாடிக்கையாளர்கள் இப்ப எங்களை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டாங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் அந்த வாடிக்கையாளர்கள் மீண்டும் உங்களை தேடி வருவாங்க. பணத்தின் அளவு பெரிய அளவில் உங்களுக்கு உயரும். அது சேமிப்பாக இருக்கலாம், தொழிலில் இருக்கக்கூடிய கையிருப்பு தொகையாக இருக்கலாம், உங்களோட பேங்க் பேலன்ஸா இருக்கலாம், நீங்க பீரோல வைக்கிற பணமா இருக்கலாம், எல்லாமே அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதம் நடக்கும். காரணம், உங்களுக்கு தனகாரகனும் லாபஸ்தானாதிபதியும் குருவே. ஒருவருக்கு பணம் வரணும்னா 2ஆம் இடமும் 11ஆம் இடமும் தொடர்பு ஏற்படணும். அப்ப 2ஆம் இடத்தின் அதிபதியான குரு பகவான் 5ஆம் இடமான அற்புதமான இடத்தில் அமர்ந்து பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப 2 11 தொடர்பு ஏற்படுகிறது. கும்ப ராசிக்கு 2 11 தொடர்பு ஏற்படுவது பெரிய அளவிலான வெற்றியை தரும். பண மோசடி, நிதி நிறுவனத்துல போட்ட பணம் வரல, ஃபாரெக்ஸ்ன்னு சொன்னாங்க, கிரிப்டோ கரன்சின்னு சொன்னாங்க, ஷேர் மார்க்கெட் பிசினஸ்ன்னு சொன்னாங்க, எனக்கு அதை பத்தி தெரியல, நான் அதுல பணத்தை போட்டேன், ஃப்ரெண்டு சொன்னாரு, பக்கத்து வீட்டுல இருக்கவங்க சொன்னாங்கன்னு சொல்லி MLMல பணம் போட்டேன், அல்லது தனியார் நிதி நிறுவனத்துல பணம் போட்டேன், இரட்டிப்பாகுன்னு சொன்னாங்க, 4 மடங்கு தரேன்னு சொன்னாங்க. ஆனா அந்த பணம் எதுவுமே வரலைன்னா இப்ப உங்களுக்கான நிவாரணம் கிடைக்கும். உங்க ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அவர் நான் முன்பே சொன்ன மாதிரி 2ஆம் இடத்திற்கும் 11ஆம் இடத்திற்கும் அதிபதி. அவர் உங்கள் ராசியை பார்த்தால் உங்களுக்கு எல்லா விதமான பண சிக்கலும் தீரும். நீங்க போய் பணம் தேடி தேடி அலைஞ்ச காலம் மாறி பணம் உங்களை தேடி வரும். வாழ்க்கையில் ஒரு அருமையான பண புழக்கத்தை சந்திப்பீர்கள். பெரிய அளவிலான பணத்தை நீங்கள் இப்ப தொழில் வியாபாரத்தின் வழியாக, வேலையின் வழியாக சம்பாதிக்கும் உன்னத காலகட்டம். இந்த காலகட்டத்தில் விஐபிகளின் அறிமுகம், நீங்க தொழில் வியாபாரத்தில் இருக்கீங்கன்னா அதுல முக்கியமான நபர்களின் சந்திப்பு உங்கள் வாழ்க்கையை மாற்றும், உங்கள் வாழ்க்கையில் ஒரு அதிர்ஷ்டத்தை தரும், உங்கள் வாழ்க்கையில் உன்னதத்தை தரும் ஒரு அருமையான ஒரு நபரை சந்திக்கும் வாய்ப்பு இந்த ஒரு வருடத்தில் கிடைக்கும். உங்கள் ராசிநாதனான சனி பகவான் இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். ஒரு விதத்தில் இரண்டாம் இடத்தில் சனி அமர்வதும், இரண்டாம் அதிபதி குரு உங்கள் ராசியை பார்ப்பதும், உங்கள் ராசிநாதனான சனி பகவான் வீட்டை பார்ப்பதும் ஒரு விதத்தில் பரிவர்த்தனை யோகமே. இந்த பரிவர்த்தனை யோகமும் உங்களுக்கு தொழில் வியாபாரத்தின் வழியாக லாபத்தை அதிகரிக்கும். காரணம், தொழில்காரகன் 12 ராசிக்குமே சனி பகவான், தனகாரகன் 12 ராசிக்குமே குரு பகவான். இவர்கள் இருவரும் பரிவர்த்தனை பெறுவது பெரிய அளவிலான வெற்றியை தரும், யோகத்தை தரும். யாருக்கு தருதோ இல்லையோ கும்ப ராசிக்கு கூரையை பிச்சுக்கிட்டு பணம் கொடுக்கணும் விளையாட்டா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பண வரவை தரக்கூடிய உன்னதமான காலமாக இந்த ஒரு வருடமும் இருக்கும். இதை சரியாக பயன்படுத்தினால், இதை அற்புதமாக பயன்படுத்தினால், சரியான திட்டமிடலோடு சரியான முயற்சிகளை செய்யும் ஒவ்வொரு கும்ப ராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த வருடம் வாழ்க்கையில் செட்டில் ஆயிடுவீங்க. இந்த ஒரு வருடம் தான் உங்க வாழ்க்கையில் இனி திரும்ப கிடைக்காத ஒரு உன்னத காலம். நான் எந்த விஷயத்தை முதல்ல செய்யணும், எது ரெண்டாவதுன்னு நீங்க ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து லிஸ்ட் போடுங்க. இந்த காலகட்டத்துல நீங்க தவிர்க்க வேண்டிய விஷயம்னா சோம்பலும் அதீத கடனும், தேவையில்லாத கடன் வாங்குவதை தவிர்க்கணும். ராசியில் எப்பொழுதெல்லாம் ராகு பகவான் பிரவேசிக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் கடன் வாங்குவதற்கு ஆசை வரும். நிறைய நபர்கள் கடன் கொடுக்க முன் வருவார்கள். நிதி நிறுவனமாக இருக்கலாம், அரசு வங்கிகளாக இருக்கலாம், எல்லாமே போட்டி போட்டுக்கிட்டு பணம் கொடுக்க வருவாங்க. ஆனால் உங்கள் தேவைக்கு மட்டும் பணம் வாங்கணும். இல்லைன்னா பெரிய அளவிலான பணத்தை வாங்கி நீங்க சிக்கலில் சிக்கிக் கொள்ளும் வாய்ப்பும் இந்த ராகு ராசிக்குள் வரும் காலம் ஏற்படுத்தி தருங்கிறனால அதுல மட்டும் கவனம். ஒரு பேப்பர் பேனாவை எடுத்து என்னென்ன செய்ய போறோம், 365 நாளும் நம்ம என்னென்ன செய்ய போறோம்னு எழுதி செயல்படும் எல்லா கும்பராசி கும்ப லக்னக்காரர்களும் வாழ்க்கையில் உயர்ந்து விடுவீர்கள், வெற்றி அடைந்து விடுவீர்கள். இந்த காலகட்டத்துல லைஃப்ல செட்டில் ஆகலினா, பிசினஸ்ல வியாபாரத்துல நம்பர் 1 இடத்துக்கு வர முடியலன்னா எப்ப வருவோம்? ஏன்னா 8ஆம் இடத்தை சனி பகவான் தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கிறார். எதிரிகள் வலுவிழந்து போவார்கள். பகைவர்கள் கண்டிப்பாக உங்களை கண்டு அஞ்சும் காலம். உங்களோட நம்பிக்கை துரோகம் செய்த நபர்கள், உங்களுக்கு நய வஞ்சக செயல்களில் ஈடுபட்ட நபர்கள் எல்லோருமே இப்பொழுது தன் தவறை உணர்வார்கள். அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்வார்கள். அப்ப எதிரி பகைவர்கள் வலு குறையும் பொழுது, அவர்களோட சக்தி இழக்கும் பொழுது நம்ம வெற்றி அடைய முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமும் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அப்ப உங்களுக்காகவே இறைவன் வகுத்து கொடுத்த, உங்களுக்கு ஒதுக்கி கொடுத்த ஒரு உன்னதம்ங்கிறது இந்த 365 நாள். இந்த காலகட்டத்தில் நண்பர்களின் பேச்சை கேட்கறது, உறவுக்காரங்களை பேச்சை கேட்கறதை எல்லாம் தவிர்த்துடுங்க.
ஏன்னா யாரெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா பேசுறாங்க, நீங்க எதை செய்யணும்னாலும் இது நடக்குமா, இதெல்லாம் உன்னால முடியுமா, எதுக்கும் ஒரு தடவை யோசிச்சுக்க அப்படின்னு சொல்ற ஆட்களை முதல்ல வாழ்க்கையிலிருந்து ஒதுக்கி வைங்க. கடந்த காலங்களில் kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இழந்த வாய்ப்புகள் ஏராளம். உங்க வாழ்க்கையில கடந்த காலத்துல இவங்கெல்லாம் சொன்னாங்களேன்னு கேட்டோம், இவங்க சொன்னதை நான் கேட்காம இருந்தா இன்னைக்கு நான் லைஃப்ல செட்டில் ஆயிருப்பேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் ஏராளமாக இருக்கீங்க. அப்ப இந்த காலகட்டத்துல, இந்த உன்னத காலகட்டத்துல யாருடைய பேச்சையும் கேட்காதீங்க. கிரகங்கள் சிறப்பாக இருக்கும் பொழுது உங்களுக்கு வரும் யோசனையும் நீங்கள் செய்யும் எந்த முயற்சிகளும் நீங்கள் சந்திக்கும் நபர்களும் உங்களுக்கு நல்ல விதத்தில் பயன் தருவார்கள். அப்ப கண்டிப்பாக பழைய நபர்களை விலக்கி வையுங்கள், அவங்க நம்பரை பிளாக் பண்ணிடுங்க, அவர்கள் சந்திப்பை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். ஒரு வருஷம் எல்லாம் வெற்றி அடைந்த பிறகு, சாதனை படைத்த பிறகு, வாழ்க்கையில் சரித்திரம் படைத்த பிறகு இவங்களை எல்லாம் ஒரு வருஷம் கழிச்சு போய் நம்ம சந்திச்சுக்கலாம். எங்கேயும் போயிட மாட்டாங்க இவங்க. அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் உன்னதமான காலகட்டமாக இருக்கும். நீங்க எந்த முயற்சி எடுத்தாலும் அதில் வெற்றி கிடைக்கும். நீங்க எந்த ஒரு நிதானமான அணுகுமுறையையும் இப்பொழுது அருமையாக கடைபிடித்து அதன் வழியாக நீங்க நினைத்த அந்த லட்சியத்தை, நீங்கள் நினைத்த அந்த கோலை அடைவதற்கு இந்த கிரக அமைப்பு உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரத்தில் அசுர வளர்ச்சி, அற்புத வளர்ச்சி, நிலையான வளர்ச்சி, சீரான பணவரவு கிடைக்கும். எந்த தொழில் இருந்தாலும் எந்த வியாபாரத்தில் இருந்தாலும். காரணம் என்னன்னா, சனி பகவான் தனஸ்தானத்தில் இருக்கிறார். குரு பகவான் 11ஆம் இடத்தை பார்க்கிறார், தன் சொந்த வீட்டை. அப்ப நீங்க என்ன தொழில் செய்தாலும் சரி, குண்டூசி விற்பவர்கள் முதல் கப்பல் கட்டும் தொழில் செய்யும் நபர்கள் வரை எல்லோருக்குமே ஏற்றம் தரும் காலம், முன்னேற்றம் தரும் காலம். தொழிலில் வியாபாரத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க வளர்ச்சியை பெறுவீர்கள். மந்தமாக இருந்த தொழில், மந்தமாக இருந்த வியாபாரம், ஆட்கள் பற்றாக்குறை, நவீன தொழில்நுட்பத்தை நம்ம வியாபாரத்தில் தொழிலில் புகுத்த முடியவில்லை என்ற எல்லா கவலைகளும் நீங்கும். நீங்க எதை நினைச்சீங்களோ அது, நீங்கள் எப்படி வளரணும்னு நினைச்சீங்களோ அப்படி டக்கு டக்குன்னு நீங்க வளரக்கூடிய ஒரு அற்புதம் இந்த ஒரு வருடமும் நடக்கும். ராசியில ராகு வந்து அமரும் பொழுது ஐடி துறையில ஹார்ட்வேர் ஆர் சாஃப்ட்வேர் எதுல இருந்தாலும் வளர்ச்சி. அதுல வேலை செய்யக்கூடியவர்கள் இவ்வளவு நாள் தொழில் பாதுகாப்பு இல்லை, என் வேலை எப்ப போகும்னு தெரியல, எனக்கே ஒரு குழப்பமா இருக்குன்னு நினைத்தவர்களுக்கெல்லாம் வேலையில் உறுதித்தன்மை கிடைக்கும். நீங்க உங்களோட ஜாப்ல முக்கியமான நபராக மாறுவீர்கள். நீங்க இல்லாம இந்த நிறுவனத்துல எதுவும் இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு சார்ந்து தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வளர்ச்சி. அப்ப ஐடி துறையில எக்ஸ்போர்ட் சார்ந்து இம்போர்ட் சார்ந்து நீங்க அதுல ஏதாவது டிரான்சாக்சன் பண்றீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டம் உங்களுக்கு ஜாக்பாட் அடிக்கும் காலகட்டமாக இருக்கும். ஒருவருக்கு கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். சுக்கிரனின் வீடு ஒன்னு ரிஷப ராசி, இன்னொன்னு துலாம் ராசி. அந்த துலாம் ராசியை குரு பகவான் பார்ப்பதால் கலைத்துறையில் நமக்கு நடக்குமா, நம்ம இந்த மாதிரியான வாய்ப்பை பெறுவோமா, நமக்கு இந்த மாதிரி ஒரு இடம் கிடைக்குமா அப்படின்னு நினைத்த கடைநிலை ஊழியர்கள் முதல் உச்ச நட்சத்திரம் வரை யாராக இருந்தாலும் kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தால் இந்த ஒரு வருடம் உங்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை தரும், மறக்க முடியாத வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரும். விவசாயிகளுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம். விவசாயத்தை குறிக்கக்கூடிய குரு பகவானும் புதனும் ஒரே இடத்தில் இருப்பது விசேஷம். புதனின் வீடான மிதுன ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். அவர் 11ஆம் இடத்தையும் உங்க ராசியையும் பார்க்கிறார். விவசாயத்தில் ஒரு புரட்சியை செய்வதற்கு இந்த காலகட்டம் ஏற்ற காலகட்டம். இவ்வளவு நாள் ஆட்கள் பற்றாக்குறை அல்லது ஏதாவது ஒரு காரணத்துல சரியான பயிரை நம்ம சாகுபடி செய்யல, இந்த காலகட்டத்துல நான் செஞ்ச பயிர் பெரிய லாபம் தரலைன்னா இப்போ நீங்க செய்யக்கூடிய மாற்று பயிரின் வழியாக பெரிய அளவிலான மகசூலை பெறுவீர்கள். நவீன வேளாண் உபகரணங்களை பயன்படுத்தி விவசாயத்தில் பெரிய அளவிலான வளர்ச்சியை காண்பீர்கள். எந்த ஒரு பொருளையும் இடைத்தரகர் வழியாக விற்று இவ்வளவு நாள் பெரிய லாபம் சம்பாதிக்காத kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களோட வேளாண் பயிரை நேரடியாக விற்பனை செய்யும் யுக்தியை, அந்த அணுகுமுறையை கண்டுபிடித்து அதில் வெற்றி பெறும் உன்னத காலம் இந்த ஒரு வருடமும் உங்களுக்கு அமையும். மாற்றுத்திறனாளிகளுக்கு சொந்த தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணம் கண்டிப்பாக கைகூடும் வருடமாக இந்த வருடம் இருக்கும். எந்த முயற்சி நீங்க தொழில் செய்யலாம், வியாபாரம் செய்யலாம், ட்ரேடிங் செய்யலாம்னு எதை நீங்க இப்ப முயற்சி பண்ணினாலும் எதை நீங்கள் தொடங்கினாலும் அது மிகப்பெரிய வெற்றியை பெறும். சீனியர் சிட்டிசன்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும். உங்களோட சேமிப்பு, உங்க குடும்பத்தில் இருக்கும் உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர குழந்தைகளோடு கொஞ்சி நீங்க குழாவக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்களை விலகி சென்றவர்கள், உங்களை மதிக்காதவர்கள் அல்லது உங்களோட முக்கியத்துவத்தை தெரிந்து கொள்ளாத குடும்ப உறுப்பினர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களோட அருமை பெருமைகளை புரிந்து கொள்வார்கள். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலமாக இந்த ஒரு வருடமும் இருப்பதால் நிச்சயமாக உங்கள் மன அமைதியும் உங்களோட சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். பெண்கள் தொழில் முனைவோராக இருந்தாலும் சரி, வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் கண்டிப்பாக உங்கள் திறமை அங்கீகரிக்கப்படும். உங்களோட உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கும். வேலை பளுவால் பாதிக்கப்பட்ட பெண்கள் உங்களோட வேலை பளு குறையும். இவ்வளவு நாள் ஹார்ட் ஒர்க் பண்ணின பெண்கள் எல்லோருமே ஸ்மார்ட் ஒர்க்குங்கிற அந்த நவீன யுக்தியை கையில் எடுப்பீங்க. ஸ்மார்ட் ஒர்க்னா இதுதானா அப்படின்னு தெரிந்து கொண்டு இனி ஸ்மார்ட் ஒர்க்கின் வழியாக உங்கள் வேலை பளுவை குறைத்து கொண்டு பெரிய அளவிலான வெற்றியை பெறும் ஒரு உன்னதம் இந்த ஒரு வருடமும் நடக்கும். இல்லத்தரசிகளுக்கு 5ஆம் இடத்தில் குரு இருப்பதாலும் 11ஆம் இடத்தையும் உங்கள் ராசியையும் குரு பார்ப்பதாலும் உங்களோட பேச்சுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். குடும்பத்துல நம்ம வேலைக்காரி மாதிரி இருக்கிறோம் அப்படின்னு நினைத்த பெண்கள் கூட உங்கள் மதிப்பும் மரியாதையும் உயர்வதால் நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த நபர் அப்படிங்கிறத குடும்பம் புரிஞ்சுக்கிட்டதை நீங்க உணர்வதால் உங்களுக்கு சந்தோஷமும் மன மகிழ்ச்சியும் காணப்படும். உங்கள் இல்லத்திற்கு தேவையான அருமையான பல பொருட்களை வாங்குவீர்கள். ஆடை ஆபரண சேர்க்கையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். 5ஆம் இடத்தில் குரு இருக்கும் காலகட்டம் மாணவ மாணவிகளுக்கு பொன்னான காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்க ஒரு புதிய லாங்குவேஜ் கத்துக்கணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு போட்டித் தேர்வில் பங்கெடுக்கணும் அல்லது வெளி மாநிலம் வெளிநாட்டில் படிக்கணும்னு முயற்சி செய்தாலும் சரி, நீங்க ஏதாவது ஒரு பாடப்பிரிவை தேர்ந்தெடுக்கணும்னா உங்களோட பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக அமைப்பை வைத்து இப்ப பள்ளி அல்லது கல்லூரிகளில் சேர்வது அவசியம். அதே மாதிரி வெளிநாட்டு வேலைக்கு புதிதாக படித்து முடித்துவிட்டு முயற்சி செய்பவர்கள் உங்களுக்கு விரும்பிய நிறுவனத்தில் விரும்பிய பணி கண்டிப்பாக கிடைக்கும் ஒரு அற்புதம் நடக்கும். நினைவாற்றல் மேம்படும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் எந்த விதமான முயற்சிகளும் உங்களுக்கு பல்வேறு பலனை உறுதியாக தரும் உன்னதம் நடக்கும். இந்த காலகட்டத்தில் kumba rasi அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு காரியமும் தடையாக இருக்கு, ஏதோ ஒரு காரணத்துல ஏதோ ஒரு ரீசன்ல அது தாமதமாயிட்டே போகுதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் அல்லது உங்களோட எண்ணங்கள், ஆசைகள், உங்களோட வாய்ப்புகள் எல்லாமே அதிகரிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த நலம் தரும் நவகுஞ்சரம் அப்படின்னு சொல்லுவோம். நலிந்தவருக்கு நவகுஞ்சரம்னு சொல்லுவாங்க. யோகாதி யோகம் தரும் நவகுஞ்சரம்னு சொல்லுவோம். அப்படிப்பட்ட இந்த நவகுஞ்சர படம் என்பது கிருஷ்ண பரமாத்மா 9 உயிரினங்களை ஒன்றாக ஒரே உயிரினமாக மாற்றி வந்து காட்சி தந்தார் அர்ஜுனனுக்கு. அர்ஜுனன் ஒரு போரில் எதையும் வெல்லக்கூடியவர். அப்படிப்பட்ட அவருக்கு இந்த உயிரினத்தை எப்படி கையாள்வது என்று தெரியாமல் தவித்து போறார். இதன் வழியாக கிருஷ்ண பரமாத்மா நம்ம ஒவ்வொருவருக்கும் உணர்த்துறது என்னன்னா, எந்த ஒரு விஷயத்தையும் எப்பவுமே எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். எந்த ஒரு பிரச்சனையும் சிக்கலையும் நீங்க கண்டு பயந்து ஓடி ஒளியாமல் அதை எதிர்கொண்டால் வெற்றி நிச்சயம். அப்படிப்பட்ட வெற்றியை நீங்கள் பெறுவதற்கு எந்த ஒரு சிக்கலையும் எதிர்கொள்வதற்கும் அந்த சிக்கலில் இருந்து வெளியில் வருவதற்கு உங்களுக்கு நல்ல எண்ணங்கள் தோன்றணும். அதற்கான விடையும் தீர்வும் கிடைக்கணும். அப்படிப்பட்ட தீர்வை தரக்கூடியதுதான் இந்த நவகுஞ்சர படம். பூரி ஜெகநாதர் ஆலயத்தில் இன்னைக்கும் இந்த நவகுஞ்சரத்தை நீங்க காணலாம். அப்படிப்பட்ட அற்புதம் வாய்ந்த கிருஷ்ண பரமாத்மாவும் அர்ஜுனனும் ஒன்றாக காட்சி தரும் நவகுஞ்சர படத்தை தொழில் வியாபாரம் செய்யும் இடத்தில் வைப்பது பெரிய அளவிலான அதிர்ஷ்டத்தை தரும். வாடிக்கையாளர்களை அதிக அளவில் ஈர்க்க உதவும். உங்களுக்கான பண வரவு அதிகரிக்கும். வீட்டில் வைத்து பூஜிக்கும் பொழுது உங்கள் வீட்டில் மன நிம்மதியும் சந்தோஷமும் குடும்பத்தில் அமைதியும் ஏற்படும். குடும்பத்தில் லட்சுமி கடாட்சம் பெருகும். அதற்கு இந்த நவகுஞ்சர படத்தை வீட்டில் வைத்து வழிபாடு செய்வது அவசியம். வார வாரம் வெள்ளிக்கிழமை தொழில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடியவர்கள் அங்கே பூஜை செய்யலாம். நீங்க எப்பவும் எல்லா படத்துக்கும் பூஜை பண்ற மாதிரியே இந்த படத்திற்கும் ஒரு பூ வச்சு நீங்க ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். வீட்டில் வைத்திருப்பவர்கள் மாதம் மாதம் பிறந்த நட்சத்திர நாளில் வழிபாடு செய்யலாம். அல்லது வார வாரம் வெள்ளிக்கிழமை நீங்க எப்பெல்லாம் வீட்டில் பூஜை செய்வதை வழக்கமாக வச்சிருக்கீங்களோ அப்பெல்லாம் இந்த படத்திற்கு பூஜை செய்யும் பொழுது உங்கள் வீட்டில் லட்சுமி குபேர யோகம் அதிகரிக்கும், பண புழக்கம் அதிகரிக்கும். வீட்டில் எப்பொழுதுமே ஒரு மங்கள காரியம் நடப்பதற்கான வாய்ப்பும் அதற்கான தடையும் விலகிவிடும். அந்த அற்புதத்தை பெறுவதற்கு இந்த நவகுஞ்சர படத்தை ஆன்லைன்ல கிடைச்சா வாங்கிடுங்க. கிடைக்காத நபர்கள் ஸ்கிரீன்ல தெரிகிற நம்பரை தொடர்பு கொண்டு நீங்க உங்களோட முகவரியையும் கொடுத்துட்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி கொரியர் மூலமாக இந்த நவகுஞ்சர படத்தை பெற்று பயனடையுங்கள். உங்களுக்கு பாக்கெட் சைஸ் லேமினேட் பண்ண போட்டோ கிடைச்சாலும் அதையும் உங்க பாக்கெட்ல வச்சுக்கங்க. நீங்கள் எடுத்த காரியங்களில் வெற்றி, சந்திக்கும் நபர்களிடத்திலிருந்து எல்லாவற்றிலும் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டங்கள் அற்புதங்கள் கண்டிப்பாக நடக்கும். இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கும் வரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துடுங்க. இந்த ஒரு வருடம் உங்கள் வாழ்க்கையை திட்டமிடுவதற்கும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் எப்படி அமைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்கும் இந்த வீடியோ வழிகாட்டி இருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு மற்ற கும்பராசி அல்லது கும்ப லக்னத்தில் பிறந்தவர்களுக்கும் Facebook, Instagram, Twitter, WhatsApp போன்ற சோசியல் மீடியா வழியாக வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய ஷேர் பட்டன் வழியாக ஷேர் பண்ணுங்க. அவர்களோட தடையும் தாமதமும் விலகுவதற்கும் இந்த ஒரு வருடத்தை அவர்களும் உன்னதமாக மாற்றிக்கொள்வதற்கும் நீங்க உதவியாக இருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இதே போல் சிறந்த இன்னொரு வீடியோவில் நாம் மீண்டும் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.